வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நேற்று டேட் 6/6/2026 அப்டேட் தருங்க. நேற்று நைட்டு 11 மணிக்கு தான் மார்க்கெட் முடிஞ்சதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சனிக்கிழமை லீவுங்க. இது கணக்கு 7ஆம் தேதி அப்டேட் வேணால் வச்சுக்கலாங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளி பந்தல் தக்காளி இருந்தால் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 200 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மற்ற தக்காளி காஞ்சனாலாம் பார்த்தீங்கன்னா 150, மதன் 140, 130 விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் 34 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் மிளகா பார்த்தீங்கன்னா 30 to 50க்கும் உருண்டை மிளகாய். அப்புறம் புது உருண்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 70 ரூபா வரைக்கும், 60 to 70ன்னு சொல்லாங்க. 60 to 70 ரூபா வரைக்கும் புது உருண்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தானுங்க. 40 ரூபாயிலிருந்து நல்ல பெஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50 ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் இருந்தால் 12 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டியில் 8 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 to 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கடந்த வாரத்துக்கு இந்த 2 தினங்களாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை வந்து இறக்கமாக இருக்குதுங்க. 65 ரூபாய்க்கு சத்திரத்தில் விற்ற வெங்காயம் அது பார்த்தீங்கன்னா 55, 57, 58, 50க்கு மேலே 60 ரூபாய்க்கு உள்ளே தான் அங்கே விற்பனை ஆகுது சின்ன வெங்காயம். காட்டுக்குள்ளே 40 to 50 ரூபாய்க்கு தான் வாங்கிக்கிறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயத்துலேயே காய் காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 40 ரூபா தானுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் 8 to 5 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டையும் கிலோவுக்கு ஒரே நாளில் 20 ரூபா இறக்குங்க. பக்ரீத் நோம்பு லீவாக என்னன்னு தெரியலிங்க. 30 ரூபாய்க்கு போன பொரியல் தட்டை வெறும் 10 ரூபாய்ங்க. முருங்கை பார்த்தீங்கன்னா கருமுருங்கை ஒரு கிலோ 50 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 50 ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா 5 to 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அது எப்படின்னா பந்தல் சுரை 10 ரூபாய்ங்க, பேப்பர் சுரை 7 ரூபாய்ங்க, தரையில் வர சுரை 5 ரூபாய்ங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காயுமே இறக்குங்க. கிலோ 30 ரூபாய்க்கு போன வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா 10 to 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் நோம்பிங்க. அதனால் நேற்று எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாமே முந்தா நேரத்தை பண்ணியிருப்பாங்க. நேற்று நைட்லேருந்து சமையல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி. அதனால் காய்கறி எல்லாமே கொஞ்சம் திருப்பூர் மாவட்டம் சுலவாக இருந்ததுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சிலது 40 ரூபாய்க்கு கூட போச்சுங்க. 20 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் சொல்லாங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 60க்கும், செகண்ட் குவாலிட்டி 40க்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
புடலங்காய்ங்க குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கும் நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சீனி அவரைக்காய்ங்க ஒரு கிலோ 18 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து 9 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து 11 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. சேனைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 ரூபாயிலிருந்து 42 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தோடனே நம்ம சேனல் மூலயமா தினசரி காய்கறி நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.